எந்த பழத்தை வெறும் வயிற்றில் உண்பதால் குழந்தைகளுக்கு மரணமடையும் அபாயம் ஏற்படுகிறது? ஆப்ஷன் ஏ மாம்பழம், ஆப்ஷன் பி வாழைப்பழம், option C lychee, option D பேரிக்காய். பீகாரில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாகவே ஒரு விதமான மர்ம காய்ச்சல் குழந்தைகள்கிட்ட இருந்திருக்கிறது. அதாவது ராத்திரி நேரத்தில் திடீர்னு குழந்தைங்க ரொம்ப கத்திக்கிட்டே எந்திரிப்பாங்களாம், வலிப்பு வருமா, அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போன வாட்டி கொஞ்ச நேரத்தில் இறந்துருவாங்களாம். அதுவும் முக்கியமாக மூளை வீக்கம் ஏற்படும். இது வந்து ஒரு மர்ம காய்ச்சலாகவே புரியாமல் இருந்திருக்கும் பொழுது அதுக்கப்புறம் சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, வெறும் வயிற்றுல எதுவும் சாப்பிடாம இருக்கும் பொழுது லிச்சி பழம், அதுவும் பழுக்காத ஸ்டேஜில் இருக்க காவாடாக இருக்கிற காயாக இருக்கிற லைச்சியை நிறையா சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு இது போன்ற ஒரு அபாயம் ஏற்படுகிறது. முக்கியமாக ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். லைச்சியில் Methylene cyclopropyl glycine MCPG அப்படிங்கிற ஒரு நச்சுப்பொருள் இருக்கிறது. அந்த நச்சுப்பொருள் குழந்தைகளோட உடம்புல குளுக்கோஸ் உற்பத்தி செய்வதை தடுக்கிறது. ஏற்கனவே ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தை வெறும் வயிற்றுல சாப்பாடு சாப்பிடாம வெறும் லைச்சி மட்டும் சாப்பிட்டுட்டு தூங்குறதுனால இது ஒரு மிகப்பெரிய அபாயத்தில் முடிகிறது. அதே போல் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த பழத்தை அளவுக்கு மீறி சாப்பிட வேண்டாம். லிச்சி பழத்தில் காணப்படும் ஹைபோகிளைசின் A என்ற ரசாயனம் இரத்த சர்க்கரை குறைதல் என்ற விளைவுகளை ஏற்படுத்தும்.